ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுந்தா சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு எழுநூற்றி எழுபத்தி மூணு அடித்த ரிசல்ட்டு. நேற்று ஆல் போர்டில் மூணு கொடுத்தேன் சிங்கிள் நம்பரில். நேற்று அடிக்கலை, இன்றைக்கி சிங்கிள் நம்பரில் ஆல் போர்டு வந்திருக்கு. பார்த்தீங்களா? நம்ம ஒன்று மூணு கொடுத்தோம், மூணு வெற்றி கிடச்சிருக்கு. பாட்சில் எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். ஒரு நம்பரில் பாட்சில் ஃபுல் வின்னிங்கு நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அன்றைக்கி. நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டந்தேன். ஒரு நம்பர்லேயே மிஸ் ஆயிடுச்சுன்னு ஃபுல் வின்னிங்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் பார்க்க போகிறோம். குலுக்கல் நம்பர் வந்து நானூற்றி இருபத்தி எட்டாவது குலுக்கல் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பதிமூணாந்தேதி எட்டாவது மாதம் குலுக்கல் நம்பர் வந்து நானூற்றி இருபத்தி எட்டு ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸ்ஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு பாருங்கள், ஜீரோ ஆல் போர்டு பாருங்கள், ஜீரோ ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். நூறு சதவீதம் கண்டிப்பாக வின்னிங் இருக்கும். நமக்கு சேனலில் மிஸ் ஆகாது நினைக்கிறேன். பாப்பா ரிசல்ட் எப்படி வருதுன்னு நாளைக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள், ரெண்டு அஞ்சுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், ஒம்பது எட்டுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் பாருங்கள் A board B board C board விளையாடுங்களே பாருங்கள். ஏ போர்டு எடுத்திருக்கோம் பாருங்கள், ரெண்டு அஞ்சுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், ஒம்பது எட்டுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், ஏழு ரெண்டுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு இதிலேருந்து வின்னிங் கண்டிப்பாக இறங்கணும். பார்ப்போம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பர் விளையா கொண்டு வர போகிறோம் நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் அப்போ தான் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியும், என்ன நம்பரை கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். இரநூத்தி அறுபத்தி நாலு, அறநூற்றி தொண்ணூறு, நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு ஓகேங்களா? ஐநூற்றி ஐம்பது, ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது. மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வரப்போன்னு பாருங்கள். பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். தொண்ணூற்றி ஒம்பது, முப்பது, பதினொன்று, பத்து, பத்து, எழுபது. நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்க சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழு பதினேழு தொண்ணூறு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நூற்றி எழுபத்தி ஏழு பாட்ச், இரநூறு பாட்ச், அறநூற்றி எட்டு பாட்ச். கண்டிப்பாக நாளைக்கு ஆட்டத்தில் திரு ஏழு ரெண்டு திருப்பி இறங்கினால் இறங்கலாம். அதனால் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு ஏழு ரெண்டு திருப்பியும் கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கலாம். பார்த்து நிதானமாக விளையாடுங்க. ஏன்னா இதில் நமக்கு வின்னிங் கிடச்சிரும். இன்றைக்கி பாட்சில் ஒரு நம்பர் மிஸ் பண்ணிட்டோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு கொடுத்தோம், பாட்சில் மூணு அடிச்சிட்டோம். இல்லாட்டினா இன்றைக்கி வின்னிங் கிடச்சிருக்கும், மிஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.